Welcome back to my YouTube channel. நான் உங்க ஜிஷா. நான் திருப்பூர் எஸ்ஏபி லொக்கேட்டா இருக்கிற ஆரோக்கியா வெல்னஸ் சென்டர் வந்து பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க நியூஸ்ல, கன்னியாகுமரியில 17 வயசு பையன் ஜூஸ் டயட் எடுத்து இறந்து போனதா. அது கேட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு எனக்கு. ஏன்னா எப்படி ஜூஸ் டயட் எடுத்தா வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் நடக்குமா அப்படின்னு ஒரு டவுட் எனக்கும் இருந்தது. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க, முன்னோர்கள் எல்லாம் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய இந்த வாட்டர் டயட் மட்டும் எடுத்துட்டு எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்காங்களே. அதெல்லாம் கேள்விப்பட்டதுனாலயும் என்னன்னு தெரியல, ஜூஸ் டயட் எடுத்து அந்த பையனுக்கு இப்படி ஆயிடுச்சு சொன்னது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. சின்ன பையன் வேற, ரொம்ப ஃபேட்டான மாதிரி எனக்கு தெரியல. போட்டோ பார்த்தது எனக்கு ரொம்ப ஃபேட்டான மாதிரி தெரியல. எனக்கு அதுக்கு ஒரு கன்க்ளூஷன் வேணும்காக நான் என்னோட கோச்சுக்கிட்டே வந்துட்டு அதை கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்காக நான் இன்னைக்கு வந்திருக்குது. ஸோ என்னோட டவுட் உங்களுக்கும் நிறைய பேர்த்துக்கு இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது எதனால எப்படி அப்படின்னு நான் உங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க ma'am.
Good morning.
Good morning ma'am. Ma'am, எனக்கு ஒரு டவுட்.
சொல்லுங்க. ம்.
டவுட்னா எனக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு அந்த ஒரு டவுட் இருக்கும். ஸோ அது உங்ககிட்ட நான் கிளியர் பண்ணிக்கலாம்னு நினைச்சிட்டு தான் இந்த வீடியோ நான் வந்துட்டு உங்ககிட்ட வந்திருக்குது.
ஷூர், கேளுங்க.
ஓகேங்களா மேம்? இப்போ கன்னியாகுமரியில ஒரு 17 வயசு பையன் ஜூஸ் டயட், அந்த யூடியூப்ல பார்த்து ஜூஸ் டயட் எடுத்து இறந்து போனதா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா?
ம். பார்த்தேன்.
மேம், அது பார்த்து எனக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சுங்க மேம். இது எப்படி அப்படின்னு மாதிரி. மேம், அதுக்கு உங்களுக்கு என்ன தோணுது? நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
சிம்பிளா ஒன் வேர்ட்ல சொல்லணும் அப்படின்னா குரு இல்லாத ஆட்டம் குருட்டாட்டம், அவ்வளவுதான். ஏன்னா நம்ம ஒரு படிக்கிற விஷயத்துல இருக்கட்டும், ஒரு விளையாடுற விஷயமா, இல்ல ஒரு டான்ஸ் கத்துக்கிற விஷயமா, இது எல்லாத்துக்குமே ப்ராப்பரா ட்ரெயினான ஒரு கோச் கிட்ட போயிட்டு அந்தந்த அப்ராப்ரேட் பர்சன் போய் தான் நம்ம வந்து ட்ரெயின் ஆயிக்கிறோம். பட் ஹெல்த்னு வரும்போது எல்லாருமே இவ்வளவு கேர்லெஸ்ஸா தான் இருக்காங்க. நம்மளோட ஹெல்த்துக்கு என்ன நீடு, என்ன வேணும், என்ன வேணாம், எது ஒத்துக்கும் எது ஒத்துக்காது அப்படிங்கறத ப்ராப்பரா வந்துட்டு அனலைஸ் பண்றதுக்கு ஒரு ஹெல்த்துக்கு உண்டான கோச் கிட்ட தான் மட்டும்தான் அவங்க வந்து கத்துக்க முடியும். பட் மோஸ்ட்லி பீப்புள்ஸ் என்ன பண்றாங்கன்னா, நாலு பேர் சொல்றாங்கிறதுக்காகவோ, இல்ல அவங்க வந்து இன்னும் ஸ்லிம் ஆகணும், இன்னும் ஃபிட் ஆகணும், இல்ல அவங்க பெராமீட்டர்ஸ் கரெக்டா இருக்கணும், what ever என்னென்னமோ ரீசனுக்காக ஒரு ஃபேண்டசியா மாறிடுச்சு. இப்ப யூடியூப்ல வந்து பாக்குற டயட்டை ஃபாலோ பண்றது, அதை வந்து அவங்க வந்து மானிட்டர் இல்லாம பண்றாங்க, என்ன பண்ணணும்னு தெரியாம பண்ணி அவங்களோட ஹெல்த்தை வந்து அவங்க லைஃபே வந்து இப்ப ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க. ஸோ நாங்க எக்ஸாக்டா நம்ம அதுதான் சொல்லி கொடுக்குறோம். நம்ம எல்லாத்துக்குமே ஒரு கைடன்ஸ் இருக்கிற மாதிரி இந்த ஹெல்த்துக்குமே ஒரு கைடன்ஸ் இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. அது ப்ராப்பரான ட்ரைனரான ஒரு கோச் கிட்ட அவங்க உடம்ப வந்துட்டு ஒப்படைச்சு அவங்களுக்கு என்ன என்ன கண்டிஷன்ஸ் இருக்கு, அவங்க பெராமீட்டர்ஸ் எப்படி இருக்கு, அவங்க என்ன சாப்பிடலாம் என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ட்ரைனரான கோச் கிட்ட அவங்க வந்துட்டு உட்காந்து அவங்க லிஸ்ட் எடுத்து அவங்க வந்து டயட் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா அவங்க எந்த ரிசல்ட்டும் எடுக்க முடியும். பிளஸ் எப்பயுமே டயட்டுன்னு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எதுவுமே வந்துட்டு ஒரு கம்மியா சாப்பிடுறது, இல்ல இது மட்டும் சாப்பிடுறது, பர்டிகுலர் அது மட்டும் சாப்பிடுறது கிடையாது. பேலன்ஸ்டா சாப்பிடுறது. நம்ம உடம்புக்கு எல்லாமே தான் வேணும். எக்ஸஸா போனாதான் பிரச்சனை. அரிசியும் வேணும், எண்ணெயும் வேணும், கொழுப்பும் வேணும், சுகரும் வேணும். பட் இதெல்லாம் எப்போ பிரச்சனை ஆகும்னா எக்ஸஸா போகும்போது தான். அதனாலதான் நாங்க வந்து சொல்லி கொடுக்கறது பேலன்ஸ்டு மீல் சாப்பிடுங்க, பேலன்ஸ்டு நியூட்ரிஷனா எடுங்க அப்படிங்கும் போதுதான். ஏன்னா நம்மளால இப்போ நம்ம சவுத் இந்தியன் நம்ம வந்து எவ்வளவு நாள் ஒரு அரிசி இல்லாம இருக்க முடியும்?
சப்பாத்தி மட்டும் எப்படி சாப்பிடணும், இல்லை காய்கறி மட்டும் எப்படி சாப்பிட முடியும்? ஒரு ஒரு வாரம் ஃபாலோ பண்ணலாம், ஒரு மாசம் ஃபாலோ பண்ணலாம், லைஃப் லாங் நீங்க இதுதான் பண்ணணும் அப்படின்னா யாருனாலும் முடியாது. பட் பேலன்ஸ்ட் அப்படிங்கும்போது நம்மளுக்கு எல்லாமே கலந்து இருக்கும், அந்த போர்ஷன்ஸ் தான் டிஃப்ரெண்ட். ஸோ யாரா இருந்தாலுமே வந்துட்டு செல்ஃப், அதாவது ஹெல்த்துக்கு அப்படிங்கும்போது கண்டிப்பா ஒரு ஒரு ட்ரெயினரான கோச் இல்லாம செல்ஃபா ஒரு அனலைஸ் பண்ணி அவங்களா பார்த்து ஃபாலோ பண்ணாங்கன்னா இந்த நிலைமை தான். உண்மையா அந்த பையனுக்காக ரொம்ப தான் ஃபீல் பண்ணேன். அந்த நியூஸ் கேள்விப்பட்டதுல இருந்து இப்படி ஒரு சின்ன வயசு பையன், அவனுக்கு பார்த்தா ரொம்ப உடம்பா இருக்க மாதிரி தெரியல, ஏன் இந்த மாதிரி தாட் போச்சு?
தெரியல.
மேபி பக்கத்துல இருக்க யாருன்னா சொல்லிருக்கலாம், இல்ல எல்லாரும் பண்றாங்க நம்மளோட பண்ணி பார்க்கலாம்னு ட்ரை பண்ணி அவங்களோட ஹெல்த்தையே வந்து ஹெல்த்தையும் விட்டுட்டாங்க, அவங்க லைஃபையும் விட்டுட்டாங்க. ஸோ யாருமே வந்து ஒரு கைடன்ஸ் இல்லாம எதையுமே ட்ரை பண்ணாதீங்க. முக்கியமா வந்து ஹெல்த்ல அதுதான் நாங்க சொல்றது. இப்போ உங்களுக்கே தெரியும், நான் உங்களவே கேட்கிறேன், உங்களுக்கு இவ்வளவு வருஷமா நீங்க சாப்பிடணுங்கிறது தெரியும், காய்கறி சாப்பிடணுங்கிறது தெரியும், தண்ணி குடிக்கணுங்கிறது தெரியும். ஆனா நீங்க கரெக்டா பண்ணியிருந்தீங்களா?
கண்டிப்பா இல்லைங்க.
கண்டிப்பா இல்ல. ஏன்னா உங்களுக்கு அதை பத்தின நாலேஜ் கிடையாது.
ஒரு கைடன்ஸ் இருக்குது. ஆமா,
சாப்பிடணுங்கிறது தெரியும், ஆனா எப்படி சாப்பிடணுங்கிறது தெரியாது. சுகர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், ஆனா அதை எப்படி கண்ட்ரோல், டாக்டர் சொல்றாங்க கண்ட்ரோல் பண்ணுங்க, அதை எப்படி கண்ட்ரோல் உங்களுக்கு தெரியாது. ஸோ இதுக்கு எல்லாமே ப்ராப்பரான கோச் இருக்காங்க. நீங்க அவங்கள தேடி போயிருந்தீங்கன்னா அவங்க வந்து ஃபுல்லா உங்களுக்கு வந்து கைட் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க அதுக்காகவே ட்ரெயின் ஆயிருக்காங்க. பிளஸ் அவங்க ஹெல்த்ல அவங்க வந்து ரிசல்ட்ஸ் எடுத்திருக்காங்க மட்டும்தான் சொல்லித்தர முடியும் இல்லையா? ஓகேவா? சரி, அதனாலதான் வந்துட்டு இந்த மாதிரி வந்து யூடியூப் டயட் ஃபாலோ பண்றது பத்தி எனக்கு இதுதான் சிம்பிளா சொல்ல போனா குரு இல்லாதாட்டம் குருட்டாட்டம் தான்.
கேட்டீங்களையா? ஏன்னா அது கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க கேட்ட கேள்வி, எங்கிட்ட கேட்ட கேள்வி பாத்தீங்களா? ஏன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஆனா நீங்க இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிருக்கீங்க. கண்டிப்பா இல்லை, எல்லாமே தெரியுது. ஆனா அது எப்படி பண்ணணும்னு எனக்கு சத்தியமா எனக்கும் தெரியல. கிட்டத்தட்ட இத்தனை வருஷமா நான் இன்சுலின் போட்டுட்டு இருந்தது, இப்போ நான் அதுல இருந்து வெளியில வந்திருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா ஒரு கோச் அவங்களோட கைடன்ஸ் இருக்கிறதுனால மட்டும்தான். தயவு செஞ்சு யாருமே எல்லார்கிட்டையும் நான் வந்து வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா யாருமே வந்துட்டு ஃபேட்டா இருக்கு இல்ல வந்துட்டு ஸ்லிம்மா இருக்கு அப்படின்னு நினைச்சு வெயிட் கெயின் பண்றதுக்கோ வெயிட் லாஸ் பண்றதுக்கோ மத்த எதுக்கா இருந்தாலும் ஒரு யூடியூப் பார்த்துட்டு அது ஃபாலோ பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா நம்ம ஃபுட்டு நமக்கு என்னென்ன உடம்புக்கு வேணுமோ அது எல்லாமே நம்ம உடம்புக்கு கொடுத்துதான் ஆகணும். ஒண்ணு மட்டும் ஜாஸ்தியானாலும் நமக்கு பிரச்சனை, கம்மியானாலும் பிரச்சனை. அதனால யாருக்கு வெயிட் லாஸ் வெயிட் கெயின் பண்ணணும் அப்படி இருந்தாலும் தயவு செஞ்சு நல்லா ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு கோச்சு கிட்ட நீங்க வந்துட்டு உங்க ஒப்பீனியன்ஸ் கேட்கலாம். அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் படி நீங்க வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க. நீங்களா டிசைட் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணா, எனக்கே வந்துட்டு சின்ன பையன், அந்த பையன் 17 வயசுன்னா ரொம்ப சின்ன பையன். அந்த பையனுக்கு இப்படி ஒரு நிலைமை ரொம்ப சங்கடமா தான் இருக்குது. தயவு செஞ்சு இனிமே யாரும் இந்த மாதிரி பண்ணாதீங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோமாய் மறுபடியும் மீட் பண்ணலாம். Thank you.